அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தாந்தோணி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, காந்திகிராமம் காலனி, கரூர் மாவட்டம். எங்கள் பள்ளியில் 300 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். என்னோட பேர் எஸ் திலகவதி. நான் இப்பள்ளியில்
ஒரு நிமிஷம். ஆ, சொல்லுங்க.
என்னோட பேர் எஸ் திலகவதி. நான் இப்பள்ளியில் கடந்த 15 வருடங்களாக இளநிலை ஆசிரியராக பணிபுரிந்து வருகின்றேன். எங்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி பா பூங்கொடி, எங்கள் பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் திருமதி சமீம் அவர்கள். இப்போ எங்கள் பள்ளியில் வாரந்தோறும் ஒவ்வொரு செயல்பாடுகளை மிகச்சிறப்பான முறையில் கொண்டாடியும் விளையாண்டும் செயல்படுத்தியும் விழிப்புணர்வை ஏற்படுத்தியும் வருகின்றோம். அந்த நோக்கில் இவ்வாரம் பாரம்பரிய விளையாட்டுகளை மீட்டெடுப்போம் என்ற நோக்கில் இன்றைய நாள் முழுவதும் குழந்தைகளுக்கு பாரம்பரிய விளையாட்டின் முக்கியத்துவமும் விளையாடும் முறைகளை பற்றியும் மகிழ்வுடனும் விளையாட்டின் மூலமாகவே கற்றுக்கொண்டார்கள். இன்றைய நாளில் பாரம்பரிய விளையாட்டுகளான பரம்பதம், நொண்டி அடித்தல், கயிறு தாண்டுதல், பம்பரம் விடுதல், பட்டம் விடுதல், பச்சைப்புள்ளி ஆட்டம், கிச்சு கிச்சு தாம்பாளம், கொலக்கொலையா மந்திரிக்கா, அதே போல சதுரங்கம், கபாடி போன்ற பல்வேறு விளையாட்டுகள் எங்கள் பள்ளியில் குழந்தைகள் மூலமாக மிகச்சிறப்பான முறையில் பாரம்பரிய விளையாட்டுகளை மீட்டெடுப்போம் என்ற தலைப்பில் கொண்டாடினோம். இவ்விளையாட்டின் மூலம் மாணவர்கள் உடல் திறன் மட்டுமல்ல அல்லாமல் மனனம் செய்யும் திறனும் மட்டுமில்லாமல் ஒற்றுமையாக விளையாடும் முறைகளையும் கற்றுக்கொண்டனர். அது மட்டும் இல்லாமல் ஒற்றுமையாக எப்படி இருக்கணும் அப்படி ஒரு எண்ணத்தை விளையாட்டுகள் மூலமாக தான் கொண்டு வர முடியும். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்றார் திருமூலர். உடம்பு நமக்கு எந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியம் நமக்கு மிக அவசியமான ஒன்றாகிறது. சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். அதுபோல நம்ம எவ்வளோ அறிவாளியாக இருந்தாலும் உடல்நலத்தில் அக்கறை கொடுக்கல அப்படின்னா எந்த விஷயமும் நம்மளால சோபிக்க முடியாது. அதே போல ஒவ்வொரு விளையாட்டும் இந்த பாரம்பரிய மறக்கப்பட்ட மறுக்கப்பட்ட இந்த பாரம்பரிய விளையாட்டுகள் மூலம் ஒவ்வொரு விளையாட்டுகளும் ஒவ்வொரு விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்குது. நாம் விளையாண்ட இந்த கபாடி நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டுல மூச்சு பிடித்தல், அதை நம்ம ஒரு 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 மணி ஒரு நொடி துளியில 60 நொடிகள்ல கரெக்ட் இதயம் வந்து 72 முறை துடிக்கணுங்கிறோம். அதே அளவுக்கு சீரான மூச்சு பயிற்சியை கொடுக்கணுங்கிறோம். இந்த விளையாட்டை, இந்த சீரான மூச்சு பயிற்சியை இந்த கபாடி விளையாட்டின் மூலம் நம்ம தெரிந்து கொள்ளலாம். அந்த கபாடி கபாடின்னு அழைச்சிட்டு போகும் குழந்தைங்க அழைத்து கொண்டே இழுத்துக்கொண்டே பாடிக்கொண்டே போகும் பொழுது அந்த குழந்தைங்களுக்கு தேவையான ஒரு மூச்சு பயிற்சி கிடைக்குது. அதை இந்த குழந்தைங்க கத்துக்கிட்டாங்க. அதே போல ஆடுபுலி ஆட்டம். ஆடுபுலி ஆட்டம்ங்கிற மூலியமா ஒரு புலி ஆடு, இந்த ஆடுகளை எப்படி புலி வேட்டையாடுது, புலிகிட்ட இருந்து எப்படி ஆடு தன்னை தற்காத்துக் கொள்ளுது, அந்த விஷயம் நுணுக்கமான விஷயத்தை கற்றுக்கொண்டாங்க. இதன் மூலம் எப்படி நம்ம இந்த உலகத்துல வாழ்றதுக்கான வாழ்க்கை சூழலை ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிற விஷயத்த இந்த விளையாட்டு மூலம் கத்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல பல்லாங்குழி. பல்லாங்குழிங்கும் பொழுது சாதாரணமாக நம்ம 1 2 3ன்னு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதை எப்படி சமமாக பங்கிடுறது அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை இந்த பல்லாங்குழி விளையாட்டு நமக்கு சொல்லித்தருது. அதே போல் இன்று விளையாண்ட இந்த ஒரு குடம் தண்ணி வச்சு ஒரே பூ போடும் அந்த விளையாட்டின் மூலமாக ஏன் குழந்தைங்க என்ன கற்றுக்கிட்டு இருக்காங்க, 1 2 எண்ணிக்கை கற்றுக்கிறாங்களோ இல்லையோ, எண்ணிக்கை கற்றுக் கொடுக்குறாங்க. அதோட சேர்ந்து ஒற்றுமையை எப்படி விளையாடுறது அந்த மாதிரி விஷயத்தை, அதே போல் எதிரிட்டு எப்படி தப்பிச்சுக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த குழந்தைங்க கற்றுக்கிறாங்க. பம்பரம் விட்டாங்க. பம்பரம் அப்படிங்கும் பொழுது பம்பரம் விளையாட்டு மட்டும் இல்லைங்க, செயல்திறன் அதிகரிக்குது. விரைவாக எப்படி செயல்படணும், அந்த நூலை எப்படி விரைவாக சுற்றணும், எதிராளியின் பம்பரத்தை எவ்வளோ விரைவாக நம்ம கேப்சர் பண்ணணும், அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அந்த பம்பரம் விளையாடுதல் சொல்லிக் கொடுக்குது. அதே போல் பட்டம் விட்டாங்க. பட்டம் விடுறது அப்படின்னா இன்னைக்கு நாங்கள் மாஞ்சக்கயிறுலாம் வச்சு பயன்படுத்தலை, சாதாரண நூல் கயிறு வச்சு தான் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம். பம்பரம் விடுறது எப்படியோ விரைவும், அதே போல் பட்டம் விடுதலும் ஒரு தனி கலை தான். சாதாரண பட்டம் விடுறோம் அப்படின்னா காற்றோட அளவு, காற்று எப்படி வீசுது, எந்த திசையை நோக்கி பட்டம் விடணும் அப்படிங்கிற விஷயத்தை கற்றுக்கிறாங்க. அதே போல் அந்த கயிறு அருந்து விடாம குழந்தைங்க பட்டம் விடணும் அப்படிங்கிற விஷயமும் நுணுக்கமும் கற்றுக்கிறாங்க. அதே போல் எதிரி பட்டத்திலிருந்து நம் பட்டத்தை எப்படி காத்துக்கிறது அப்படிங்கிற விஷயமும் அவங்க கற்றுக்கிறாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தானே ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அந்த சின்ன சின்ன விஷயங்களை இந்த பாரம்பரிய விளையாட்டு நம்ம கற்றுக் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு குழந்தைங்களுக்கு சதுரங்க விளையாட்டு நாங்கள் சொல்லிக் கொடுத்தோம், ஆடு புலி ஆட்டம் சொல்லிக் கொடுத்தோம், கில்லி அடித்தல் சொல்லிக் கொடுத்தோம், பரமபதம் விளையாட்டு கற்றுக்கிட்டாங்க. பரமபத விளையாட்டின் மூலம் வாழ்க்கை ஒரு ஏற்றங்களும் இறக்கங்களும் நிறைந்த வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை, வாழ்க்கை நெறிமுறையை இந்த பரமபத விளையாட்டு சொல்லித் தரும்னு சொல்லலாம். தாயம் விளையாண்டாங்க. தாயம் தன்னுடைய அரண்களை, நம்மளோட சொத்துக்களை, நம்மளுடைய விஷயங்களை எப்படி கற்றுக்கணுங்கிற விஷயத்த அந்த காப்பாற்றி கொள்ளணும் அப்படிங்கிற விஷயத்த அந்த தாயம் சொல்லிக் கொடுக்குது. அதே போல் கவுண்டிங்கும் அதில் அப்படிதான். தாயம் 1 2னா எப்படி, 3னா எப்படி, எப்படி ஆட்டம் அதில் இறக்குறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த குழந்தைங்க கற்றுக்கிட்டாங்க. இன்றைய பொழுது எங்கள் பள்ளி மாணவர் மிக அருமையாக, மிக மகிழ்வானதாக, நிறைய விஷயங்களை கற்றுக்கூடிய விஷயங்களாகவும் வாழ்க்கை விளையாட்டையும் இந்த பாரம்பரிய விளையாட்டு மூலம் கற்றுக்கொண்டார்கள். இந்த நிகழ்வு அவங்களுடைய மனசுல ஒரு பசும் புல்லா, ஒரு பசுமரத்து ஆணியா பதிஞ்சிருக்குங்கிறது ஐயமில்லை. இன்னைக்கு மகிழ்வா குழந்தைங்க சந்தோஷமா வீட்டுக்கு போயிருக்காங்க.